ஃபர்ஸ்ட், இளைஞர் சமுதாயத்தை எங்கிருந்து மாத்தலாம்? கவனமாக புரிந்து கொள்ளுங்கள். இளைஞர்களை பொறுத்தளவுல அவர்களுக்கு கட்டாயம் ஒரு லீடர் வேணும், Role model. இளைஞர்கள் role model இல்லாம அவர்கள் வாழவே மாட்டாங்க. இளைஞர்களை தன்னந்தனியாக்கி அவர்களை வாழ வைக்கிறார். சில வாப்பமார்கள் உம்மமார்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, சமுதாயம் ரொம்ப பிரச்சனையா இருக்குது, நிறைய ப்ராப்ளம், எங்க பிள்ளைய வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்ப்போம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு பருவம் வரப்போக்கல அவர் வீட்டுக்குள்ளேயே இருப்பாரான்னு கேட்டா இருக்க மாட்டார். அவர் வீட்டுல இருந்து வெளியே போயிருவார். ஏனென்றா இளமை என்பது அவரால் தனியே வாழ இயலாது. எப்படி ஒரு காந்த ரெண்டு ஒட்டி கொள்ளுமோ, இந்த மைக்கில் ஒரு காந்தத்தை கொண்டாந்து அப்படி ஒட்டிருமோ, இளைஞர்கள் கேங்கா கூட்டமா தான் நிற்பாங்க. அவர்கள் தனியே நிற்க மாட்டாங்க. எந்த நல்ல வீட்டுல நீங்க வளர்த்தாலும் எப்படி வளர்த்தாலும் அவர் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாருன்னா ஒன்று பார்க்கணும். ஏன்னா உங்களுக்கு ஹார்மோன் ரிலீஸ் ஆகிற டைம்ல இளைஞர்கள் 4 பேரோட சேராம தன்னன் தனியா நின்றா ஒன்று அவர் எஃபெக்டா இருக்கிறாரு, இல்ல ஏதோ ஒன்றுக்கு அடிமையா இருக்கிறார். ஒன்று படம், தப்பான காட்சி, தனியா நின்று ஏதோ செய்யறதுக்கு அடிமையா இல்லைண்டா இளைஞர்கள் 5 பேரா 4 பேரா 8 பேரா 10 பேரா இருக்கணும். அது இயல்பு குணம். அதாவது early childhood, later childhood, adolescence, adulthood பருவங்கள் ஒரு பிள்ளைக்கு மாறிட்டே வரும். சின்ன புள்ள உம்மா பக்கத்துல சுத்திட்டே இருக்கு, அது உம்மாவோட ஒட்டும், காந்தம் தாயோட. லேட்டர் சைல்ட்ஹுட் ஆகிற நேரம் உம்மாவும் ஃப்ரெண்ட்ஸும், அதுக்கு பிறகு அடாலசன்ஸ், அதுக்கு பிறகு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வேணும். அடல்ஹுட் என்ற பருவம் வரப்போக்கல ஒரு ஆண் பெண்ணோட ஒட்டும், பெண் ஆணோட ஒட்டும். அப்ப இந்த பருவங்களை நம்ம பார்க்கிற நேரம் அவர்கள் காந்தம் மாதிரி 4 பேரோட ஒட்டுவாங்க. ஒட்டுற நேரம் தான் அந்த பிரச்சனை வருகிறது. 5 பேர் 6 பேர் 8 பேர் அவங்க இருக்கிற நேரம் அவங்க பேசணும், கதைக்கணும், உணர்வுகளை பரிமாறணும். இந்த நேரம் நம்ம என்ன பண்றோம்னா, அந்த இளைஞர்களை வீட்டில இருந்து எங்க போனீங்க, யாரோட போறீங்க, வீட்டுல இரு, போகாதே, இப்படி நிப்பாட்டுறோம். நாம நினைக்கிறோம் இவங்களை இப்படி வளர்த்தா தப்பிடுவாங்க நினைக்கிறோம். ஒரு போதும் இல்லை. அந்த இளைஞர்கள் கிளாஸ்கள் போவாங்க, அங்க 4 பேரை சேர்ந்துருவாங்க. ஸ்கூலுக்கு போவாங்க, 8 பேரை சேருவாங்க. ரோட்டுல போனா 8 பேரை சேர்ந்துருவாங்க. சேர்ந்தால் இவர்களை பிரிச்சு உங்க புள்ளைய தனிமைப்படுத்தி அவரை தூய்மைப்படுத்தலாம்னு நினைச்சீங்கன்னா ராங். அப்படி செய்யவே இயலாது. ஒரு இளைஞனுக்கு இன்னொரு இளைஞன் மேல கவலை இருக்குது, அன்பு இருக்குது, பாசம் இருக்குது. அதான் அவங்களோட கூட்டம். இப்ப அவங்களை என்ன பண்ணலாம்? 5 பேரை நின்றாங்கண்டா போக்கு கடியில, மரத்துக்கடியில, ரோட்ல எங்க ஒரு பகுதியில கூட்டம் கூட்டமா உட்கார்ந்து பேசுவாங்க. அந்த பேசுற நேரம் அவங்களுக்கு எந்த இடம் கொடுக்கப்படுகிறதோ அந்த இடத்துல தப்பு நடக்க ஆரம்பிக்கும். நீங்க உங்க வீட்டை திறந்து கொடுக்கணும், அவங்கள பிரிக்க இயலாது. ஒரு கட்டத்தில் அவங்க பிரிஞ்சு போயிருவாங்க. அது வரைக்கும் அவங்கள பிரிக்க கூடாது. அந்த டைம்ல உங்க டோரை ஓபன் பண்ணி உங்க வெரண்டாவை கொடுக்கணும். பேசணுமா வந்து பேசுங்க.
மஷூரா பண்ணுங்க. உங்க வீட்டுல இருந்து தப்பான காரியத்துக்கு அவங்க திட்டம் போட மாட்டாங்க. இருளும் இருட்டும் ஒரு மரத்துக்கடி போக்கு கடியில ஒரு படியில யாரும் இல்லாத சபையில் இருந்தா 4 தப்பான வார்த்தைகள் பேசி அவங்க சந்தோஷப்படுவாங்க. வீட்டுல திறந்து கொடுத்த ஒரு ஜூஸையும் ட்ரிங்க்ஸையும் கொடுத்துட்டீங்கன்னா இளைஞர்களுக்கு வேணும், நாங்க 4 பேர் சேஃப் சந்தோஷமா இருக்கிறோம், சோ இந்த வீட்டுல எங்களை கண்ணியப்படுத்துறாங்கன்னு வந்து உட்காருவாங்க. தப்பு தீமைகள் குறையும். இந்த இளைஞர்கள் அடுத்தது என்ன செய்வாங்க? கூட்டமா இருக்கிறது ஒரு தன்மை, ரெண்டாவது ஒரு தலைவரை பின்தொடருவாங்க. இளைஞர்களுக்கு வெக்கம் இல்லை நினைக்காதீங்க. இன்றைக்கு உடுக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா டெனிம் இங்கால பிச்சு அங்கால பிச்சு இங்கால பிச்சு இப்ப ரொம்ப பிக்க ஆரம்பிச்சிட்டான். அண்மையில ஒரு ஜும்மாக்கு போற நேரம் நான் கண்ண ஒரு கடையில இருந்து ஒரு ஆள் வர்றான், இங்கெல்லாம் பிச்சு இருக்கிறான். அது பார்க்கவே ஒரு மாதிரி இருக்குது அந்த டெனிம். ஆனா டிஷர்ட் சரியா தான் இருக்குது, ஃபுல்லா பிச்சிருக்கிறான். நீங்க நினைக்கிறீங்களா இளைஞர்களுக்கு வெக்கம் இல்லைன்னு? ஆக வெக்கம் உள்ளவர்கள் அவங்க தான். வயோதிபர்கள் வயசு போக போக வெக்கம் குறையும். சின்ன பருவத்தில் வெக்கம் இருக்காது. ஆக சின்ன பருவத்தில் தம்ம எதை மறைக்கிறோம் எப்படி மறைக்கிறோம் ஒண்ணுமே தெரியாது. உம்மா போட்டு பெம்பஸ் போட்டு வைப்பாங்க, அது மூக்கு வடியும் அவனுக்கு எதுவும் இருக்காது. ஆனா இளமை ஆகுற நேரம் தன் கொண்ட நல்லா இருக்குதா, தன் ட்ரெஸ் நல்லா இருக்குதான்னு எல்லாம் பார்ப்பான். முதுமை ஆக ஆக என்ன உடுப்பு எதுல இருந்து விலகி இருக்குது, நம்ம மறைச்சிருக்கிறோமா இல்லையான்னு தெரியாத அளவுக்கு முதுமை அந்த மறதியை உண்டாக்கிரும், வெக்க சுபாவத்தை குறைச்சிரும். இளைஞர்கள் அவ்வளவு வெக்கமுடையவர்கள். வீட்டுல நீங்க 4 பேர் வந்துட்டாங்கன்றவங்க, ஒரு இளைஞன் கடந்து போனா எப்படி போவான்னு நினைக்கிறீங்க? கட கட கடன்னு ஓடிடுவான், நின்று பேச மாட்டாங்க. அந்த வெக்கம் அவர்களுக்குள்ள இப்ப வருகிறது. டெஸ்டோஸ்டெரோன் என்ற ஹார்மோன், பெண் பிள்ளைகளுக்கு ஈஸ்ட்ரஜன் என்ற ஹார்மோன் வர்ற நேரம் அவங்க உடம்புக்குள்ள நிறைய மாற்றம் உருவாக ஆரம்பிக்கும். இந்த மாற்ற நேரம் அவர்களுக்கு வெக்கம் இருக்குதான்னு கேட்டீங்கன்னா ஆமா இருக்குது, நல்லாவே வெக்கம் இருக்குது. அப்ப ஏன் கிழிச்சு கொடுக்கிறான்? அவருக்கு ஒரு டெஸ்டிங் பண்ணி பார்ப்போம். பாப்பா இவ்வளவு கிழிச்சு தானே உடுக்குறீங்க, ஒண்ணு வானா நீங்க உடுக்கிற டிஷர்ட்ல சின்ன அயன் பாக்ஸ் கொஞ்சம் வச்சு அப்படி எடுத்து பாருங்க பார்ப்போம், ஒரு சின்ன ஓட்டை விழுந்திருக்கு. அந்த கிழிஞ்ச டெனிம் உடுக்கிறவருக்கு போய் இந்த டிஷர்ட்டை உடுப்பாட்டி பாருங்க பார்ப்போம், உடுக்கவே மாட்டான். ஏன்னு கேட்ட கிழிஞ்சிட்டு அது வெக்கமா இருக்குது, ஒட்டு போட்டு கொடுங்க பார்ப்போம். இப்படியே புடிச்சுக்கொள்ளணையே இவ்வளவு கிழிச்சு கொடுக்கிறவருக்கு இந்த துண்டை கொஞ்சம் அப்படி ஓட்டையா இருந்தா ஏன் உடுக்க வெக்கம்னு கேட்டீங்கன்னா அது எல்லாரும் சிரிப்பான். அப்ப இதுக்கு சிரிக்க மாட்டானா? ஏன் தெரியுமா அப்படி உடுத்தார்கள்? எங்க தலைவன் அப்படிதான் உடுக்கிறான். தலைவன் உடுத்த எனக்கு என்ன வெக்கம்? நாளைக்கு அவர் பின்பற்ற தலைவரே அயன் பாக்ஸ கொண்டு போய் வச்சாருன்னு வைங்க டிஷர்ட்ல, இவனும் வேணுமெண்டே வச்சு கொடுத்துட்டு போவான். அவனுக்கு வெக்கம் இருக்குது. தலைமை பின்பற்றுதல ரொம்ப ஓவர். அவனுக்கு கதாநாயகர்களை கண்டாருன்னு வைங்க, அந்த கதாநாயகர் அல்லது தலைவரை கொண்டு போய் அவன் கல்புக்குள்ள போட்டாண்ட அணு அணுவா பின்பற்றுவான். இப்படி வெட்டினாதான் நல்லா இருக்குமெண்டா. அவன் பின்பற்ற கதாநாயகர் அப்படித்தான் கொண்டையை வெட்டினான், அதுக்கு மேல அவன் அப்படிதான் வெட்டுவான். அவனுக்கு ரொம்ப தொல்லை கொடுக்கிற மாதிரி இப்படி இருந்தா கூட அந்த மாதிரி ஒரு கொண்டையை வளர்த்துக் கொள்வான். ஏன்? அப்படித்தானே எங்க தலைவர் வச்சிருக்கிறாரு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்றால் இளைஞர்கள் கூட்டமா நிற்பார்கள். அந்த இளைஞர்ல ஒரு தலைவர் இருப்பார். அதே மாதிரி அவர்கள் எல்லோரும் ஒரு தலைவரை பின்பற்றுவார். இளைஞர்கள் உள்ள தலைவரை வந்து உட்கார வச்சுட்டு யார் செயலாளர், பொருளாளர், தலைவர் எல்லாம் சீட்டு போட்டு போட மாட்டாங்க. அவர்களே ஒரு தலைவர் சும்மா உருவாகுவார். ஆனால் அந்த தலைவரும் அவர்களும் தப்பான ஒரு தலைமை எடுத்துக்கொண்டாங்கண்டா என்ன சொல்லுவாங்க? என்ன மச்சான் ஒரு சிகரெட்டு குடிக்கிறாதா, நீ ஆம்பளையான்னு கேட்பான். இவங்க கேட்கிற நேரம் பின்னாடி உள்ள 4 பேருக்கு வெக்கம் வரும். அவ அந்த குடும்பத்திலிருந்தே வந்திருக்க மாட்டான். ஒரு தடவை மச்சான், ஒரு தடவை அப்படின்பாங்க. அந்த ஒரு தடவை தான் அவன் ஸ்லிப் ஆகிற இடம். ஏனென்றா நண்பர்கள் கேவலப்படுத்துறாங்க. Psychology யில சொல்லுவாங்க இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், தாழ்வு மனப்பான்மை என்ற சிக்கல் இளைஞர்களுக்கு அவசரமா உண்டாகிரும். என்ன தாழ்த்தி கருதுறாங்க, இல்ல சரி கொஞ்சம் ஒரு பியர் ஒரு ஒண்ணு ஆம்பளைடா தைரியம் இருக்கணும், குடிக்கணும், என்ன பொம்பளை மாதிரி இப்படி 4 வார்த்தை பேசுற நேரம், அங்க உள்ள இளைஞருடைய தலைவர் பேசுற நேரம் அவர்களுக்குள்ள ஒரு இது வந்துரும். ஒண்டி அவர் நல்ல டீமோட இருக்கணும், அல்லது ஒரு கெட்ட டீமுக்கு சிக்கிட்டாருண்டா பிரச்சனை.